அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு உங்களை பக்குவப்படுத்திக் கொள்வது எப்படி என்பதாகும். இந்த வீடியோவோட டைட்டில் வந்து இதனுடைய இன்ஸ்பிரேஷன் வந்து கிருஷ்ணரிடமிருந்து வந்தது. இன்றைக்கி ஒரு டெலபேத்திக் மெசேஜ் எனக்கு வந்தது கிருஷ்ணர்கிட்டருந்து. நான் நிறைய மக்களுக்கு பொன்மொழிகள் சொல்லியிருக்கிறேன். அந்த பொன்மொழிகளிலிருந்தே நீ உன்னுடைய தலைப்பை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி. சரி, ஒரு பொன்மொழிங்கிற அந்த வீடியோ எடுத்து பார்க்கும்பொழுது ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் உன்னை நீ பக்குவப்படுத்த பழகிக்கொள் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அப்போது அதுவே என்னுடைய தலைப்பாக எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனை எப்படி பக்குவப்படுத்துவதுன்றது புரியவை அப்படின்னு சொன்னார். சரி, பக்குவப்படுத்தி கொள்வது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பக்குவம் அப்படிங்கிறது என்னன்னா, எது உண்மையிலேயே நன்மையோ, எது உண்மையிலேயே சரியோ, எது உண்மையிலேயே உண்மையோ, இந்த நிலைப்பாட்டுக்கு ஒரு மனிதன் வரும்பொழுது அவன் பக்குவமடைந்த மனிதராக மாறிடுறான். அதாவதுங்க, நீங்கள் சின்ன குழந்தையாக பிறக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நாள் வரைக்கும் என்ன பண்ணுறீங்க? அப்பா அம்மாவை பார்க்குறீங்க, சொந்தக்காரங்களை பார்க்குறீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்க்குறீங்க, சமுதாயத்தை பார்க்குறீங்க, சினிமா, நியூஸ் இப்படின்னு சொல்லி வெளி உலகத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களையும் அறியாமல் உ நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், எதை நீங்கள் உள்வாங்குகிறீர்கள், எதை எப்படி உள்வாங்குகிறீர்கள்னு சொன்னால், இதுதான் சரி, இதுதான் நன்மை, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி தான் உங்களுடைய நம்பிக்கைகளாக மாறுகிறது. அப்பா அம்மாவை பார்த்து ஒரு விஷயம் பார்க்குறீங்க, ஓ இப்படி தான் பண்ணும் போல் இருக்குது, ஓ இதுதான் சரி போல் இருக்குது, இதுதான் நன்மை போல் இருக்குது, இதுதான் உண்மை போல் இருக்குன்னு, இதுதான் உங்களை ஆட்சி செய்யும். எது உங்களுக்கு சரியோ நன்மையோ உண்மையோ. இப்போ இதுக்கு பேர் நம்பிக்கைன்னு பேர். இதுதான் உங்களுக்குள்ள உணர்வு எண்ணத்தை தோற்றுவித்து உங்களுடைய நடத்தையை தீர்மானிக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், உங்கள் வாழ்க்கை முழுக்க நீங்கள் தப்பான டிசிஷன் எடுத்தாலும் சரி, ரைட்டான டிசிஷன் எடுத்தாலும் சரி, எடுக்கும்போது அது உங்களுக்கு சரின்னு பட்டிருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு அது நன்மைன்னு பட்டிருக்கும், உண்மைன்னு பட்டிருக்கும். அது எதுவான இருக்கட்டும். திருடனுக்கு திருடுதல் அப்படிங்கிறது நன்மையாக பட்டதுனால தான் திருடுறான், இல்லைன்னா அவன் திருட மாட்டான். திருடுனா கட்டி வச்சு அடிச்சிருவாங்கன்னா அவன் பண்ண மாட்டான். திருடுறது நன்மைனா கூட அதை அடி வாங்குறது நமக்கு நன்மை அல்ல அப்படின்னா எது நன்மையோ அதை மட்டும்தான் செய்வான். இப்போது நீங்கள் வளர்ந்து கொண்டு வரும்போது எது சரி, எது நன்மை, எது உண்மை அப்படிங்கிறது தான் உங்களுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கைகளோட தொகுப்புக்கு பேர் தான் அறிவுன்னு பேர். இப்போது இந்த அறிவுங்கிறது சில சமயத்தில் சில விஷயங்களிலோ நிறைய விஷயங்களிலோ புரிதலற்ற தன்மையில் இருக்கும். ஒரு தப்பை சரின்னு நம்பி வச்சுருப்பீங்க, ஒரு தீமை நன்மைன்னு புரிஞ்சு வச்சுருப்பீங்க, ஒரு பொய்யை உண்மைன்னு நம்பிட்டு இருப்பீங்க. இப்படி நம்பிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு தரும் ஒரு மனச்சூழல் அப்படிங்கிறதுக்கு பேர் பக்குவமின்மைன்னு பேர்.
நீங்கள் எதை சரி, எதை நன்மை, எதை உண்மை அப்படிங்கிறதுல உங்களுக்கு பகுத்தாராயம் இருப்பீங்க. இப்போ அந்த பக்குவம் வர வேண்டும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும், எது நான்லாம் எதை நான் எனக்கு சரின்னு நம்பிட்டுருக்கிறேன், நன்மைன்னு நம்பிட்டுருக்கிறேன், உண்மைன்னு நம்பிட்டுருக்கிறேன், அது உண்மையிலேயே சரியா, உண்மையிலேயே நன்மையா, உண்மையிலேயே உண்மையான உங்களை நீங்கள் கேள்வி கேட்டு எது உண்மையிலேயே சரி, நன்மை, உண்மைன்னு தேட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பக்குவ நிலை என்பது வந்துவிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எது உண்மையிலேயே உண்மையோ, எது உண்மையிலேயே சரியோ, எது உண்மையிலேயே நன்மையோ அதுதான் பக்குவம், அதுதான் ஞானம். சரி, இப்படி பகுத்தாராயாமல் இருந்தால் சில சமயத்தில் உங்களுடைய அனுபவமே கற்றுக் கொடுக்கும். நீங்கள் ஒரு தப்பை சரி நினச்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ரிசல்ட் தப்பாக போகும். அப்போது உங்களுடைய அனுபவமே உங்களுக்கு அதை போதிக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து பக்குவமின்மை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் அடுத்த லெவலில், அதாவது அவர்களுடைய அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாமை தொடர்ந்து தப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து தீய செயல்களை செஞ்சுட்டு இருப்பாங்க, தொடர்ந்து பொய் பேசிகிட்டே இருப்பாங்க, இல்லை பொய்யை உண்மை நம்பிட்டே இருப்பாங்க. அது அவர்களையே ஒரு பக்குவமடையாத நிலையில் தான் வைத்திருக்கும். அப்போது அனுபவம் கற்றுத்தரும் பாடம் என்ன, நான் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், எனக்குள் என்ன மாற்றத்தை நான் செய்து கொள்ள வேண்டும். இப்போ நிறைய நீங்கள் ஒரு தோல்வி வருது உங்களுக்கு, தோல்விக்குண்டான காராய காரணத்தை நீங்கள் ஆராயாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி எப்படி கிடைக்கும்? அப்போ தோல்விக்கு வெற்றி எப்போ முதல் படியாகும்? தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுதலும் உங்களுக்குள்ளே நீங்கள் மாறுதல் செய்து கொள்ளுதலும். அப்படி பண்ணிங்கன்னா பக்குவமின் பக்குவம் அப்படிங்கிறது வந்துவிடும். அப்போ வாழ்க்கையில் பக்குவம் அடையணும்னு சொன்னால் ரெண்டே வழிகள் தான். ஒன்று, உங்களுடைய நம்பிக்கைகளை நீங்கள் சரிபார்த்து கொள்ளுதல், சீர்திருத்தி கொள்ளுதல். எதெல்லாம் உங்களுக்கு சரியோ நன்மையோ உண்மையோ அதுதான் நீங்கள், உங்களுடைய ஒவ்வொரு அசைவிலும் அது பிரதிபலிக்கும். அது உண்மைன்னு சரி, நன்மை உண்மை சரி நம்பினா மட்டும்தான் ஒரு செயலை செய்வீங்க. அது உண்மையிலேயே சரியா நன்மையா உண்மையான்ற பகுத்தறிவு உங்களுக்கு பக்குவத்தை கொடுத்தே தீரும். இல்லை என்றால் அனுபவத்திலாவது பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அனுபவம் எது சரி, எது நன்மை, எது உண்மை என்ற பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதை உள்வாங்கிக் கொண்டு உங்களுக்குள் நீங்கள் திருத்தம் செய்து கொள்ளும் போது நீங்கள் பக்குவமடைந்த மனிதராக மாறிவிடுவீர்கள். நான் சொல்கிறது எல்லாமே உளவியல் ரீதியாகவும் இருக்கும், ஆன்மீக ரீதியாகவும் இருக்கும். அதற்கு நீங்கள் புரிஞ்சுட்டு செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வர்றது நீங்களே பார்ப்பீங்க. சும்மா நீங்கள் புராணத்தை கற்றுக்கொள்வதிலும் பூஜைகள் செய்வதிலும் வந்து பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆன்மீகவாதின்றது சொல்ல முடியாது. பகுத்தறிவு தான் உண்மையான ஆன்மீகம். பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு சாமி இல்லைன்னு சொல்கிறதோ திருடுறதையோ ஊழல் பண்ணுறதையோ நான் பகுத்தறிவுன்னு சொல்லலை. எது சரி உண்மையிலேயே, எது நன்மை உண்மையிலேயே, எது உண்மை உண்மையிலேயே என்ற நிலைப்பாட்டுக்கு பேர் பக்குவம். சரிங்களா? அப்போது அறிவு ப்ளஸ் பகுத்தறிவு is equal to பக்குவம். அறிவு மைனஸ் பகுத்தறிவு அது பக்குவமின்மை கொடுத்துவிடும். அறிவு ப்ளஸ் அனுபவம் is equal to பக்குவம். அறிவு ப்ளஸ் அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாமை என்பது பக்குவமின்மை. நான் சொல்லக்கூடியது ரொம்ப நுணுக்கமான விஷயம். நீங்கள் வந்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாழ்க்கையில் நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டியது இருக்குன்ற உண்மையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இது நான் ஒரு எட்டு நிமிஷம் பேசியிருக்கேன். இந்த எட்டு நிமிஷத்துக்குள்ளே அவ்வளோ எல்லாத்தையும் சுருக்கி வச்சு அடக்கி நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இவ்வளோ பெரிய சர்க்கரை சர்க்கரையை வந்து அப்படியே ஒரு சின்ன கட்டியை நான் வந்து சுருக்கி உங்களுக்கு நான் வாயில் கொடுத்துருக்கேன். ஸோ மாற்றத்தை நோக்கி நீங்கள் செல்லுங்கள், பக்குவம் அடைவீர்கள். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.